ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில் திரிலோச்சனதாஸ் பார்த்துன்னு இருக்கோம். கிருஷ்ணர் வந்து காட்டுக்கு போகிறார். ஒய்ஃப் கிட்டக்க என்ன பண்ணுறார், ஏதோ கொஞ்சம் ப பண்ணின ஃபீஸ்ட் எல்லாத்துலேயும் கொஞ்சம் பேக் பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணி, ஏன்னா போகிற போச்சே கணவர் எங்கே போகிற வெளியில் போகிறேன்றாரு, எங்கே போகிறேன்னு கேட்க மாட்டான் அந்த காலத்துலலாம் இல்லையா. இவ்வளோ அந்த திரிலோச்சனர் ஒய்ஃபும் வந்து ஒன்றும் கேட்காம விட்டுடுறான். இவர் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு ஃபாரஸ்ட்டுக்கு போகிறார். போனால் அடியவர் வேஷத்துக்குள்ளே அந்த கா வனத்துக்குள்ளே நுழையிறார். பார்த்தோம் நேற்றுக்கு. அப்போது அவர்கிட்டக்க எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொடுங்கோன்னு கிருஷ்ணர் வந்து அடியவர் வேஷத்தில் திரிலோச்சனர்கிட்ட கேட்குறார். இவர் தான் நான் ரெண்டு மூணு நாள் அங்கே தான் உட்காந்துருக்காரு. அதனால அது எந்த சுனை எங்கே இருக்குன்னு தெரியும். உடனே அங்கே போய் பனை ஓலை எடுத்துட்டு அந்த சுனையில் தண்ணி எடுத்துட்டு வரார். தண்ணி எடுத்துன்னு வந்த உடனே பழங்களும் ரெண்டு பொறிச்சுட்டு வரார் திரிலோச்சனர். சரி, உடனே கிருஷ்ணர் வந்து தண்ணியை கட கட கடன்னு குடிச்சுட்டு, எனக்கு தண்ணி தான் தாகமாக இருக்குது, கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் பரவாயில்ல, கொஞ்சம் அப்படியே எனக்கு வயிறு முட்டை முட்டை இருக்குது. என்னன்னா இந்த ஒரு வச்சனம் சொல்லுவாள், வாயை திறந்தா காக்கா கொத்தின்னு போகுன்றானா தொண்டை அளவுக்கு சாப்பிட்டாச்சுன்னு அர்த்தம். என்ன கிருஷ்ணர் சொல்கிறார், ஒரு புளியோதரையும் தேங்காய் சாதமும் வடையும் அவியலும் நன்னா சாப்பிட்டுட்டேன், அதனால தான் ரொம்ப தாகமாக எடுக்கிறது. ஸோ இந்த தாகம் தனியாக கொஞ்சம் தண்ணியும் கு குடிச்சுக்கிறேன், ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு அந்த அவர் கொடுத்த திரிலோச்சனர் கொடுத்த இந்த தண்ணியும் ஃப்ரூட்டையும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு, என்ன நீ உங்களை பார்த்தா ரொம்ப பசியோடு இருக்கிற மாதிரி இருக்கே, நீங்கள் ரெண்டு மூணு நாளாக சாப்பிட்லையா, என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வந்து அந்த அடியார்கள் வீட்டில் சேஷம் அந்த மிச்சம் இருக்கிறத கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன் பேக் பண்ணி, நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கிருஷ்ணர் வந்து கேட்குறார். இவா வீட்டில் பண்ணின ஃபீஸ்டே தான் அடியார்களுக்கு போட்ட எல்லா பலகாரங்கள் எல்லா சாப்பாடு எல்லாத்தையும் புளியோதரை தேங்காய் சாதம் அதையே தான் பேக் பண்ணி வந்திருக்கார். இவர் தெரியும் காட்டில் உட்காந்துருக்கார் தெரியும், ஒன்றும் சாப்பிட்ருக்க மாட்டாருன்னு தெரியும். கட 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 கடன்னு உடனே இதை கொடுக்குறார். உடனே இவர் என்ன பண்ணுறார், திருலோச்சனர், அடியார்களுடைய சேஷமா யார் மிச்சம் மீதியா யார் வந்து யார் பண்ணியிருக்கா இந்த மாதிரி ஒரு அடியார்களுடைய சேவை அப்படின்னு இந்த திருலோச்சனர் கேட்க, கிருஷ்ணர் வந்து சிரிச்சுண்டு, யாரோ திருலோச்சனராம், பெரிய பொற்கொல்லராம், அவருக்கு வந்து அந்த ராஜாவுடைய அந்த நவாபுடைய பொண்ணுடைய என்கேஜ்மெண்ட்டுக்கு சந்திரஹாரம் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாராம். இவரும் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டாராம் ராஜா கிட்டக்க.
அந்த கொடுத்த அந்த சந்திரஹாரத்தை பார்த்தா அந்த ராஜா அப்படியே மயங்கி விழாத குறைதான். எவ்வளோ நன்னா பண்ணியிருக்கே, எவ்வளோ நன்னா பண்ணியிருக்கே, உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு சந்திரஹாரத்தை நான் பார்த்தது இல்லையேன்னு இந்த நவாபு ப்ரைஸ் பண்ணி நிறைய பொ பொண்ணும் பொருளும் இந்த திரிலோச்சனருக்கு கொடுத்துட்டார் போல இருக்கு. அந்த திரிலோச்சனர் அதை எடுத்துன்னு வீட்டுக்கு வர வீட்டில் வந்து மனைவி கிட்ட கொடுத்து அடியார்கள் எல்லாருக்கும் நன்னா சாப்பாடு போடு, ஃபீஸ்ட்டை நன்னா பரமாறு அப்படின்னு சொன்னார்னு சொல்கிறார். இதெல்லாம் கிருஷ்ணர் சொல்கிற கதை டு திரிலோச்சனர். என்ன நடக்கிறது நாளை தொடரில் பார்க்கலாம்.